அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார் தான். ரெண்டு ஒரு நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய டிபேட் போயிட்டுருக்கு நம்ம தமிழ்நாட்டில். குறிப்பாக இந்த ஆசிரியர் தின கொண்டாட்டத்துக்கு அன்றைய நாளுக்கு பிறகு ஒரு பெரிய டிபேட்டை வந்து சோசியல் மீடியாவில் மட்டும் இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய சேட்டலைட் டிவிகளில் கூட இன்றைக்கி அதான் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். சரி, என்ன அது, என்ன அவர் என்ன பேசிட்டார்? இந்த விஷ்ணு அப்படின்றவர் வந்து என்ன பேசிட்டார்? அவர் என்னன்னு சொல்லிக்கிறார் அப்படின்னா, மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லிக்கிறார். சரி, ஒரு பள்ளி நிர்வாகம் இருக்கு. அந்த பள்ளி நிர்வாகத்தில் ஆசிரியர் தினத்தில் மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரியான ஒரு நிகழ்வுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இவர் சரியாக இருக்குன்னு சொல்லி யார் முடிவு பண்ணாங்க அப்படின்னா, அந்த பள்ளியினுடைய எஸ்எம்சி பள்ளி மேலாண்மை குழு தான் அவரை பரிந்துரைச்சிருக்கிறாங்க. அவரும் வந்து பேசியிருக்கிறார். பேசுகிற பொழுது சில விஷயங்கள் பேசியிருக்கிறார். நான் அந்த விஷயத்துக்குள்ளாக போக விரும்பலை. இது ஒன்று. இதனால் அங்கே இருக்கக்கூடிய சக ஆசிரியர் ஒருவர் அதை எதிர்த்து கேள்வி கேட்டபோது இவர்களுக்குள்ளாக முரண்பாடான கருத்துக்கள் வந்ததாகவும், அந்த விஷ்ணு அவர்கள் வந்து அவருடைய உடல் மொழியும் அவருடைய பேச்சு தோணியும் சரியாக இல்லை, அவர் மரியாதை இல்லாதது போல நடந்து கொண்டார் என்பது போல நாம் தொலைக்காட்சிகளில் எல்லாம் பார்த்தோம். விமர்சனம் வந்தது, கடுமையான விமர்சனங்கள். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய முதல்வர் கூட இதற்கு விமர்சனம் எழுதியிருக்கிறார். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களும் விமர்சனம் செய்திருக்கிறார். பல்வேறு அமைப்புகள் எல்லோரும் விமர்சனம் செய்திருக்கிறார். அவர் என்ன சொல்லிவிட்டார் என்றால், ஊழ்வினை முன்பிறவியில் செய்தால் இந்த பிறவியில் நாம் அதற்கான பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும், பாவங்களை அனுபவித்தே ஆக வேண்டும். இந்த மாதிரியான வரிகளை எல்லாம் அந்த விஷ்ணு சொன்னாரா என்னுடைய கேள்வி. விஷ்ணு வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாரே தவிர அந்த விஷ்ணுவே இதை சொல்லியிருக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அவர் சொல்லியது தவறு. அவர் சொல்லிய இடம் வேண்டுமானால் தவறாக இருக்கலாம். ஆனால் அவர் சொல்லியது அப்படிப்பட்ட ஒரு சாராம்சத்தை ஏற்றுக்கொள்ளுகிற மக்களும் இங்கே பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அதை யாரும் மறுப்பதற்கில்லை. ஊழ்வினை என்கிற அந்த ஒற்றை வார்த்தைக்கு நம்முடைய வள்ளுவர் 10 குறள் எழுதியிருக்கிறார். அப்போ ஊழ் என்கிற ஒரு ஒற்றை வார்த்தையை வைத்துக்கொண்டு 10 குறள் எழுதுகிற வள்ளுவருக்கு தெரியாதா? அப்போ வள்ளுவர் என்ன முட்டாள்தனமான செயல்பாடுகளை செய்யக்கூடியவரா? உலக பொதுமறை தந்த வள்ளுவருக்கும் தெரிந்திருக்கிறது ஊழ் என்றால் ஒரு முக்கியமான பிரச்சனை என்று. அவர் மட்டுமல்ல, இரட்டை காப்பியங்கள் சொல்லக்கூடிய நம்முடைய சிலப்பதிகாரம் இப்ப கடைசியா நம்ம சிலப்பதிகாரம் படிச்சிட்டோம், எழுதிட்டோம், மார்க் வாங்கிட்டோம், ஸ்கூல் விட்டு வெளியில வந்துட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் அது ஒரு இலக்கியமாக படிக்கிற பொழுது கடைசியா அந்த சிலப்பதிகாரம் சொல்லக்கூடிய உண்மைகள் மூன்றுன்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மூன்று உண்மைகள்ல பாத்தீங்கன்னா ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் ஒண்ணு, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் ரெண்டு, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்று மூன்று. இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பது விதி, நீ செய்த பாவங்கள் எல்லாம் நிச்சயமாக இன்னொரு பிறவியில் உன்னை வந்து தொந்தரவு செய்யும் என்பதுதான் அது. அதை நம்புகிற ஒரு மக்கள் கூட்டமும் இருக்கத்தான் செய்கிறது. அது மட்டுமல்ல, பெரிய பெரிய தொலைக்காட்சிகளில் பெரிய பெரிய டிபேட்டுகளில் இன்று பங்கு பெற்றிருப்பவர்களை எல்லாம் பார்க்கிற பொழுது, அது குறிப்பாக திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் மற்றும் கல்வியாளர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளுபவர்கள், இவர்கள் எல்லோரும் உட்கார்ந்து அந்த பள்ளியில் அப்படி மூட நம்பிக்கைகளை பற்றி பேசி, உங்களுக்கு அது மூட நம்பிக்கை, ஆனால் அது நம்பிக்கையாக கொண்டிருக்கிற பெரும்பான்மையான மக்களும் வாழத்தான் செய்கிறார். அதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். இன்னொன்று, மூடநம்பிக்கை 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே அது மூடநம்பிக்கையாகவே இருக்கட்டும் உங்களுக்கு, அது பற்றி விவாதம் நமக்கு வேண்டாம். ஒரு பள்ளியில் ஒருவரை பேச அழைப்பதற்கு முன்னால் அவர் எதை பற்றி பேசப் போகிறார் என்கிற கருத்தை நிச்சயமாக கேட்டு வாங்கிவிட வேண்டும். அவர் வந்து மோட்டிவேஷன் கிளாஸ் கொடுக்குறாருன்னா உன்னுடைய சப்ஜெக்ட்ல மோட்டிவேட் பண்ணு, நாட்டு நடப்பை சொல்லி மோட்டிவேட் பண்ணு, அப்பா அம்மா படுற கஷ்டங்களை சொல்லி மோட்டிவேட் பண்ணு, ஏற்கனவே சில சயின்டிஸ்டுகள் சாதிச்சிருக்கிறாங்க அந்த மாதிரியான வரலாற்றுகளை சொல்லி மோட்டிவேட் பண்ணு. அப்படி மோட்டிவேட் பண்ணால் அது இதுவாக இருக்கும். அதை விட்டுட்டு அங்கே போயிட்டு இளம் பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு மதத்தை சார்ந்தோ ஒரு புராண கதைகளை சார்ந்தோ அல்லது வேறேனும் மந்திரங்களை சார்ந்தோ நீங்கள் பேசுகிற பொழுது, ஒரு பொதுத்தளத்தில் அதை பற்றி பேசுகிற பொழுதுதான் அங்கே சர்ச்சையாகும். ஒரு அரசு பள்ளி என்று சொல்லுகிற பொழுது பலதரப்பட்ட சாதிய மக்கள் இருப்பார்கள், பலதரப்பட்ட மதத்தை சார்ந்தவர்கள் இருப்பார்கள், பல்வேறு நம்பிக்கைகளை கொண்ட மக்கள் அங்கே ஒன்றாக குழும்பியிருப்பார்கள். அப்படிப்பட்ட இடங்களில் அவர் பேசியது நிச்சயமாக வருந்தத்தக்கதுதான். அது எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அந்த பேசியது உண்மை, ஆனால் பேசியிருக்கக்கூடிய இடம் தவறு. இதில் மாற்று கருத்து. ஒரு நண்பர் கேட்கிறார், இஸ்லாமிய பள்ளிகளிலும் நம்முடைய கிறிஸ்துவ பள்ளிகளிலும் அங்கே படிக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், இவர் ஒரு நாள் ஒரு வகுப்புக்கு சென்று வந்து விட்டார். ஆனால் இஸ்லாமிய பள்ளிகளில் தினம்தோறும் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அங்கே நீங்கள் நிச்சயமாக இறைவனை கும்பிட்டு விட்டுத்தான் உணவுக்காகவும் மற்ற எந்த ஒரு இதுவாகவும் இறைவன் இயேசு மட்டும்தான் பெரியவன் என்று சொல்லி வணங்கி பிரார்த்தனை செய்த பிறகுதானே உணவு கொடுக்கிறார்கள்.
அது தவறல்லவா? அதே போல தனியார் பள்ளிகளில் எத்தனையோ நபர்கள் அவர்களுக்கு தெரிந்தவர்களையும் அவர்களுக்கு வேண்டியப்பட்டவர்களையும் கொண்டு வந்து உரை நிகழ்த்த வைக்கிறார்கள். எத்தனையோ சினிமா பிரபலங்கள் சினிமா சீரியலில் நடித்துவிட்ட ஒரே காரணத்துக்காக எத்தனையோ பேர் இன்றைக்கு பேச்சாளர்கள் என்று மாறி இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் கல்வி நிலையத்திற்கு சிவப்பு கம்பளத்தை திறந்து வரவேற்றீர்களே, அவர்களெல்லாம் இவர்களுக்கு குழந்தைகளுக்கு என்ன சொல்லிவிட முடியும்? இப்படி இங்கே யார் நடத்த வேண்டும், யார் சொல்லிக் கொடுக்க வேண்டும், யார் யார் எப்படி இருக்க வேண்டும் என்கிற அடிப்படை புரிதலே இல்லாமல் இருக்கிறது. ஒரு ஆசிரியராக 3 ஆண்டுகள் ஒரு இளங்கலை பட்டம், 2 ஆண்டு முதுகலை பட்டம், 2 ஆண்டு கல்வியியல் பட்டம், அதன் பிறகு 4-5 வருடங்கள் போராடி ஆசிரியர் தகுதி தேர்வையும் எழுதி ஒரு பள்ளிக்கு ஆசிரியராக வருபவருக்கு தெரியாத விஷயத்தையா இந்த செல்ஃப் மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடிய ஆட்கள் செய்துவிடப் போகிறார்கள்? இல்லை. ஆகவே இந்த ஆசிரியர்கள் திறமையானவர்கள். நம்முடைய தமிழ் பாட புத்தகத்திலேயே தேவாரம், திருவாசகம் அத்தனையும் இருக்கிறது. அவற்றை சொல்லலாம். எல்லா விதமான பல்சுவை பாடல்களும் நம்மிடத்திலே இருக்கிறது. நேற்றைய வரலாற்றை சொல்லுங்கள், நாளைக்கு வரலாற்றை எப்படி படைக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். கல்வி மிக மோசமான பாதையில் தமிழகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் சீரியலை பார்த்து என் குடும்ப பெண்கள் சுக்குநூறாக போய் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் நம்முடைய இளைய சமூகம் போதை என்கிற முதலையின் வாயில் சிக்கிக்கொண்டு அதிலிருந்து வெளிவர முடியாமல் availability is always any place என்று சொல்லுகிற அளவிற்கு எங்கெல்லாம் கஞ்சா, சாராயம், டாஸ்மாக் என்று போதைப் பொருள்கள் விற்பனை செய்யப்படுகிற இடங்கள் அதிகமாக இருக்கிறது. ஈஸியாக அவருடைய கைகளிலே அந்த போதைப் பொருட்கள், அதாவது சின்ன தலகாணி என்று சொல்லப்படுகிற கூலி, எந்த வகையான பாக்குகளாக இருந்தாலும் எல்லா வகையான மதுக்களும் எல்லா வகையான போதைப் பொருட்களும் ஈஸியாக அவனுக்கு கிடைக்கிறது. இந்த சமூகத்தை எப்படி நாம் இந்த பிடியிலிருந்து வெளிக்கொண்டு வந்து சிறந்த முறையில் இந்த சமூகத்தை எப்படி நாம் கட்டமைக்கப் போகிறோம், அவர்கள் உடல்நிலை, மனநிலை இவற்றையெல்லாம் பார்த்து அவர்களுக்கு ஒரு சிறந்த கல்வியை கொடுத்து எப்படி நாம் அடுத்த சமூகத்தை பாதுகாப்போடு இந்த பூமியில் விட்டு விட்டு போகப் போகிறோம் என்கிற ஏக்கத்தில் இருக்கிற பொழுது இது போன்ற மதம் ஆச்சரியங்களுக்கு இடம் கொடுக்காமல், இது போன்ற அரசியலுக்கு இடம் கொடுக்காமல், நீ பெரியவனா நான் பெரியவனா, என் ஜாதி பெரியதா உன் ஜாதி பெரியதா, என் மதம் பெரியதா உன் மதம் பெரியதா என்றெல்லாம் பேசாமல் சர்ச்சைக்குரிய விஷயங்களை எல்லாம் தள்ளிவிட்டு அந்த பள்ளி படிப்பதற்கான பள்ளி, அந்த படிப்பதற்கான பள்ளிக்கு செல்லுகிற ஆசிரியர்களுக்கும் அங்கு மாணவர்களுக்கும் சுமூகமான ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்க வேண்டியது அனைத்து கட்சியை சார்ந்தவருடைய பொறுப்பு, அனைத்து மக்களினுடைய பொறுப்பு. ஆகவே பேசியது சரியா என்றால் இல்லை, பேச வேண்டிய இடம் எது என்று பார்த்தாலும் அதுவும் சரியில்லை. ஆகவே அந்த பேசிய இடமும் பேசிய பொருளும் சரியில்லை என்கிற போது ஒரு வருத்தத்தோடு அங்கிருந்து விடைபெற்றிருந்தால் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு காரணமே இல்லாமல் போயிருக்கும். நன்றி.